வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அருமையான வீட்டுமனை பொன்னேரிங்க. அதாவது பொன்னேரி ரயில்வே நிலையத்திலிருந்து கரெக்டாக த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்லேயும், பொன்னேரி பேருந்து நிலையத்திலிருந்து கரெக்டாக த்ரீ பாயிண்ட் செவன் கிலோமீட்டர்லேயும் அமைஞ்சிருக்கக்கூடிய ஆன் ஸ்டேட் ஹைவே, அதாவது பேருந்துகள் செல்லக்கூடிய வழித்தடத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய கோமதி அம்மன் நகர் வீட்டுமனையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்காக ராஜாராம் இப்போ மறுபடியும் எடுத்துகிட்டு வந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான வீட்டுமனை தான் கோமதி அம்மன் நகர். ஓகே ராஜாராம், இந்த மனைப்பிரிவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து twenty four hours bus facility இருக்குது சார். நம்ம சைட்லேருந்து ஜஸ்ட்டு நூற்றி ஐம்பது மீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் பேருந்து வசதி இருக்குது. ஏன்னா உங்களுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு கிலோமீட்டரில் பழவேற்காடுடைய மிக பிரம்மாண்டமான சுற்றுலாத்தலம் இருக்குது. அதாவது போட்டிங், லைட் ஹவுஸ், பறவைகள் சரணாலயம் சொல்லிட்டு மிக பிரம்மாண்டமான டூரிஸ்ட் பிளேஸ் வந்து டூரிஸ்ட் பிளேஸ் ஏரியா வந்து இங்கே அமைஞ்சிருக்கு. அதுவும் தாண்டி ஒரு தொழில், அதாவது நம்ம என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழிலுக்காக தான் நம்ம வந்து ஒரு ஒரு இடத்தையும் நோக்கி நம்ம போயிட்டுருப்போம். அந்த தொழில் வாய்ப்புகள் நிறைந்த மகேந்திரா வேர்ல்டு சிட்டிங்க. அதாவது தொள்ளாயிரம் ஏக்கரில் ஆயிரம் கோடி ரூபா ப்ராஜெக்ட் ஒன்று நடந்துகிட்ருக்கு. ஆல்ரெடி ஒரு பத்து கம்பெனி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எல்லா கம்பெனியும் இப்போ வந்துட்டுருக்கு ஒன் பை ஒன்னாக. அந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வீட்டு மனை தான் நம்மளுடைய கோமதி அம்மன் நகர். இந்த சைட்டு வந்து பார்த்திங்கன்னா டிடிசிபி ரேரா அப்ரூவ்டுங்க. உங்களுக்கு ரேரா அப்ரூவ்டு இருக்கிறனால பேங்க்கில் லோன் இருக்குது. அதாவது மினிமம் சேலரி ஒரு இருபதனாயிரம் ரூபாய்க்கு மேலே உங்ககிட்ட இருந்தால் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு அருமையான வீட்டு மனையை நீங்கள் பத்திரப்பதிவையும் பட்டாவையும் இலவசமாக பண்ணிட்டு நீங்கள் பெறலாம். ஏன்னா இந்த சைட்டில் ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா ஒன் மந்தில் பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன், பட்டா, ஈசி இதெல்லாமே நம்ம ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதையும் தாண்டி ஒரு ஆறு மாத தவணை முறை வசதியும் இருக்குது. கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வந்து நேரில் வந்து சைட்டை பாருங்கள். ராஜாராம் உங்களுக்காக ஒரு பெஸ்ட்டு பிளாட்டை வச்சுருக்கேன். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.